Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற மார்ச் மாத பலன் 12 ராசிக்காரர்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலனை கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை எடுத்து தசாபுத்தியை கம்பேர் பண்ணிட்டு பலன் எடுங்க. நான் எல்லா வீடியோ நம்ம அம்மன் அருள் டிவியில சொல்றதான் பொது பலனை பாருங்க. இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் வரக்கூடிய இந்த மார்ச் மாதம் எது சம்பந்தமா யோகமா இருக்க போகுது எல்லாமே டீட்டெயிலா பார்க்க போறோம். நம்முடைய Amman Arul TV குறைந்த நாள் தான் நம்ம ஆன்மீகம் பயணம் ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய அம்மன் அருள் டிவிக்கு நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்கும். அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சிலர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க, எழுதி நோட்டா வாங்கியிருக்காங்க. அனைவருக்குமே சரி, பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க. நம்முடைய ஆன்மீக சிந்தனை நம்முடைய குரு வாரிசுக்கு நல்லபடியா வந்து சேரணும். இதுல கடைசி மட்டும் பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப இந்த மார்ச் மாதத்துல என்னென்ன விசேஷ காலங்கள் இருக்குது? பொதுவாக பார்த்தோம்னா இந்த மார்ச் மாதத்துல மகா சிவராத்திரி, இது எல்லாருமே கொண்டாடக்கூடிய சிவராத்திரி மகா சிவராத்திரிங்கிறது எம்பெருமான் சிவபெருமானுக்கு உகந்த திருவிழா. எல்லா கிராமத்திலையும் பாருங்க, கிராமத்துல பெரிய பெரிய கிராமத்துல உள்ள கருப்பர் முனீஸ்வரர் எல்லாமே பாருங்க, இந்த சிவராத்திரிக்கு ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. எம்பெருமானுக்கு ரொம்ப 4 கால பூஜைகள் சிறப்பாக இருக்கும். சில கோயில்ல ஹோம பூஜை வந்து யாகங்கள்லாம் வச்சு சிறப்பாக கொண்டாடுவாங்க. அந்த சிவராத்திரி பண்டிகை வருது. அனைவருமே மகா சிவராத்திரியில கலந்துகிட்டு எல்லாம் இல்ல எம்பெருமான் சிவபெருமான் அருள் கிடைக்கட்டும் நான் பொங்காலம்மன் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய இந்த மாசத்துல இன்னொரு விசேஷ காலம் பார்த்தோம்னா பங்குனி உத்திரம். பங்குனி உத்திரம் இதுல முக்கியமான விசேஷம்னா பங்குனி உத்திரம் எல்லாத்துக்கும் தெரியும். இதுவும் விசேஷமான ஒரு பண்டிகை தான். அதே மாதிரி பௌர்ணமி அமாவாசை இந்த மாசத்துல வருது விசேஷமான காலங்கள். அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு முகூர்த்த நாள் பார்த்தோம்னா இதுல ஒரு 6 முகூர்த்தம் மட்டும் வருது இந்த மாசத்துல. மார்ச் மாசம் 1ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா 7ஆம் தேதி மார்ச் மாசம் 7ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. அதுவும் வியாழக்கிழமை வருது. வெள்ளிக்கிழமை ஒரு சுப முகூர்த்தம், 8ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. அடுத்து 20ஆம் தேதி புதன்கிழமையில ஒரு முகூர்த்தம் வருது. மார்ச் மாசம் 20ஆம் தேதி புதன்கிழமையில ஒரு முகூர்த்தம். அடுத்து பார்த்தீங்கன்னா 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில ஒரு சுப முகூர்த்தமாக வருது. 27ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது. இதெல்லாமே நம்ம வீட்டுல கிரகப்பிரவேசம் பண்றது, சுபகாரியம் பண்றது எல்லாமே இந்த முகூர்த்தத்தை பயன்படுத்திக்கலாம். இப்ப இந்த மார்ச் மாத பலன் உங்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்கும் நம்ம பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி இதுலயுமே ஒரு பிடிவாத குணம் உள்ள யாருக்கிட்ட ராசினா விருச்சக ராசி தான். என்னங்க எடுத்தவொடனே பிடிவாத குணங்கிறீங்க? இந்த ராசி பாருங்க, காலபுருஷனுக்கு 8வது ராசிங்க. 8னா என்ன? அஷ்டமஸ்தானம் சொல்லுவாங்க. திடீர் திடீர்னு முடிவு எடுக்கிறது, அதான் 8. அப்ப இவங்களுடைய முடிவுகள் எப்படி இருக்கும்? ஏதாச்சும் ஒரு மனசுக்குள்ள என்ன நினைச்சிருக்காங்க உங்களால கெஸ் பண்ண முடியுமா? முடியாது. இவர் மனசுக்குள்ள என்ன வச்சிருக்காங்க யாருக்குமே சொல்ல மாட்டார். ரகசியத்தை காக்கக்கூடிய நபர்கள் விருச்சக லக்ன விருச்சக ராசிக்காரங்க. பயங்கரமான சிந்தனை இருக்கும் தெரியுங்களா? இவங்க வந்து யார்ட்டையும் பேச மாட்டாங்க. ஆனா மனசுக்குள்ள நிறைய ஆழ்ந்த சிந்தனை அதிகமாக இருக்கும். நிறைய பேர் அறிவாளி, ஆராய்ச்சி பண்றது, ஒரு விஷயத்த பல விஷயத்த ஆராய்ச்சி பண்றது, இதெல்லாம் யாருங்க? விருச்சக ராசிக்காரர் தான். ஆராய்ச்சி பண்ற வேலை எல்லாமே எடுத்து பார்த்துக்குங்க. அவர் விருச்சக லக்னமா இருப்பார், இல்லைன்னா விருச்சக ராசியா இருப்பார். சயின்டிஸ்ட், மருத்துவர். 8 எதுவுமே அபாயமான வேலைகள், இதுலயுமே அபாயமான வேலைகள், எதுவும் பயமுறுத்துற வேலைலாம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் யாரு பாப்பா? விருச்சக ராசிக்காரர் பாப்பாரு. கெமிக்கல் ஃபீல்டை பாருங்க, கெமிக்கல், பெட்ரோலியம், இதெல்லாம் பாருங்களேன், ஆயில் சம்பந்தப்பட்ட விஷயம். இந்த ஃபீல்டு ஃபுல்லாவே விருச்சக ராசி விருச்சக லக்னம் தான். மருத்துவர், ஆம்புலன்ஸ் டிரைவர், டிரைவர் எடுக்கணும், அதுல வேகமா ரேஸ்ல விட்டுவாரு பாருங்க. இது எல்லாமே யாரு? விருச்சகம். உயிரை பணைய வச்சு எந்தெந்த வேலை பாக்குறாரோ அதெல்லாம் அவரு விருச்சகம் தான். அதனாலதான் மருத்துவர் அதுல மெயினா வருவார். அவரு சிசரிங் டாக்டர், போலீஸ், இதெல்லாம் நிறைய பேர் சீருடை, காக்கி யூனிஃபார்ம், சீருடை போடக்கூடிய கெப்பாசிட்டி விருச்சக ராசிக்கு உண்டுங்க. விருச்சக ராசி நினைச்சு பாருங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு ஃபீல்ட்ல இருப்பாங்க, ஆனா அவங்களுக்கு அந்த எண்ணம் வந்திருக்கும் பாருங்க. ஒருத்தனை விரட்டி பிடிச்சி அவனை சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். அப்ப அந்த சிந்தனைய நிறைய கொடுக்கும், ஆழ்ந்த யோசிக்கிற சிந்தனை நிறைய இருக்கும் அவருக்குள்ள. இவருடைய குணத்தை யாருமே கெஸ் பண்ணி போக முடியாது. ஆனா பாக்குறதுக்கு இவர் பயமுறுத்துறாப்புல அவருடைய குணங்கள் ஒருத்தரை காட்டும். ஆனா பழகிட்டா உள்ள தன்மையான குணம் இருக்குங்க இவர்கிட்ட. நல்ல ஒரு அன்பான ஆளுங்க. பாக்குறதுக்கு ஒருத்தர் வெறுக்கிறாப்புல அவருடைய கேரக்டர் உங்களை கொண்டு போய் காட்டும். ஆனா பழகி பாருங்களேன், நல்லா தன்மையா உள்ள அழகான ஒரு மனசு உண்டு அவர்கிட்ட. யாருக்கிட்ட? விருச்சக ராசி விருச்சக லக்கணம். அப்படிப்பட்ட குணம் இவர்கிட்ட நிறைய இருக்கும். இவர் ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டாருன்னா அந்த விஷயத்துல இருந்து வெளியில வர மாட்டார், அவ்வளவுதான். வெளியில வரமாட்டாரு, அந்த முடிவை அடையணும், அப்படிதான் அவருடைய சிந்தனை இருக்கும்.
நேர் வழியை விட சாட் வழியில போய் காரியத்தை சாதிப்பாரு பாருங்க. குறுக்கு வழியில் நிறைய காரியத்தை சாதிக்கிற எண்ணம் இவர்கிட்ட இருக்கும். விருச்சக லக்கணம் விருச்சக ராசி. நம்ம எப்படியாச்சும் பெரியால வந்துடணும் ஐயா, 4 பேர் மதிக்கிறாப்புல அந்தஸ்து கௌரவம் வந்துடணும் ஐயா, ஏதாச்சும் ஒரு கோடீஸ்வரன் ஆயிடணும் ஐயா, அப்படி என்ன யார்கிட்ட இருக்கும்? விருச்சக ராசின்ட்டு நிறைய இருக்கும். இந்த லக்னமா இருந்தாலும் சரி, இந்த ராசியா இருந்தாலும் சரி, பயங்கரமான ஆராய்ச்சி பண்ற விஷயம் எல்லாமே நல்லா இருக்கும். இந்த ராசியில பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மார்ச் மாத பலன் நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு நம்முடைய சேனல்ல பாருங்க, எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சி கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியுமே விருச்சக ராசி என்பவர்கள் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுக்குறாங்க. அது மாதிரி நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க. நிறைய ஜாதகம், குடும்ப ஜாதகம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் எனக்கு நிறைய பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்களேன், கோவில் ஸ்தலத்துல தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவேன். நம்முடைய ஆன்மீக சிந்தனை நமக்கு நல்லபடியா வந்து சேரணும். இவர் ஏதோ வளர்றாரு, ஏதோ நடக்குமா நடக்காதுன்னு சொல்றாங்களே, ஏதோ ஒரு வகையில அவங்களுக்கு நடக்கணும். அதை நினைச்சுதான் நம்ம இந்த பயணத்தை மேற்கொள்றோம். இவங்களுக்கு நடக்கணும், விருச்சக ராசியில பிறந்துட்டா எல்லாமே நடக்கணும்னு சொல்லி தான் நம்ம இந்த பலன் நம்ம சொல்றோம். எல்லாமே பொது பலனை கொடுக்கும். சில பேர் இதை வந்து வாழ்நாள் பலனை எடுத்துடுறாங்க. இதான் போல இருக்கு நம்ம வாழ்க்கையில நடக்கும் அப்படின்னு இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் உங்க விதி தாங்க முடிவு பண்ணும். ஃபர்ஸ்ட் நீங்க வெளியில வாங்க, இதே பொது பலனை பார்க்காதீங்க, ஃபர்ஸ்ட் வெளியில வாங்க. ஜாதகம்னு ஒரு அமைப்பு இருக்குது. உங்களுடைய பிறப்பு ஜாதகம், உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், உங்களுடைய கர்ம வினைய முடிவு பண்ணும். இந்த கலியுகத்துல பிறந்துட்டா யாருமே பிரச்சனை இல்லாம வாழ முடியாது. ஒவ்வொருத்தருக்குமே ஒரு கர்ம வினை இறைவன் கொடுத்திருப்பார் இந்த கலியுகத்துல. அந்த கர்ம வினை எப்ப வேலை செய்யும்? உங்க ஜாதகத்தை நான் சொல்றல, திசா புத்தின்னு ஒரு டிராபிக் சொல்றேன் பாத்தீங்களா? அப்ப அந்த விஷயம் நடந்தே தீரும், அதுல மாத்தவே முடியாது. மாத்தலாம், என்ன மாத்தலாம்? பெருசா உள்ளதை சின்னதா பரிகாரம் மூலமாக சிறுசா மாத்தலாம், அவ்வளவுதான் பண்ண முடியும். பரிகாரத்தில் நிவர்த்தி பண்ண முடியாது. அதுல பெருசா உள்ளது சின்னதா பாதிக்கலாம், தான் பரிகாரங்கிறது. அதனாலதான் எல்லா வீடியோ நான் என்ன சொல்லுவேன்னா, இது பொது பலனா கொண்டு போங்க. சில பேர் ஏன் வாழ்நாள் பலன் எடுத்துக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் கம்பேர் பண்ணிடுங்க, அதான் முடிவு பண்ணும் உங்களுடைய வாழ்க்கைய. இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க இருக்கு சஞ்சாரம் செய்ய பார்ப்போம். பொதுவாக இதுல கடைசி மட்டும் பாருங்க, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். பொதுவாக உங்க ராசியிலிருந்து பாருங்க, 3ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் உச்சமா இருக்கிறார். 4ஆம் இடத்துல சூரிய பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இருப்பாரு. 5ஆம் பாவத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து இருப்பாங்க. அடுத்து குரு பகவான் 6ஆம் பாவத்துல இருப்பார் மேச ராசியில. 11ஆம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் பயிற்சி ஆயிருவாங்க. சூரிய பகவான் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு மீனராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அடுத்து செவ்வாய் பகவான் பாருங்க கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறாரு 15ஆம் தேதிக்கு அப்புறம். அதே மற்ற கிரகங்களும் அதே இடத்துல தான் இருக்கும்.
உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் பாருங்க, இப்ப உச்சத்துல போய் நிக்கிறார். என்னை பொறுத்தவரையும் உங்களுக்கு ஃபுல்லாவே அது பலமா தான் இருப்பார். அவரு பலவீனத்துல இல்லை. இப்ப என்ன பண்றாரு, செவ்வாய் 15ஆம் தேதி வரை உங்களுக்கு உச்சத்துல உட்காந்துருக்காரு, உங்களுடைய ராசி அதிபதி. அப்ப உச்சமான விஷயம் உங்களுக்கு நடக்கணும், அவ்வளவுதான். உச்சமான வேலைகள் உங்களுக்கு வரணும். என்ன வரும்? தைரிய குணம் வருங்க, வேற ஒண்ணும் கிடையாதுங்க. இதுக்கு முன்னாடி கோழையா இருந்திருப்பீங்க, இப்ப தைரிய குணம் உங்களுக்குள்ள வரும், ஒரு புத்துணர்ச்சி வரும் உடம்புல. கொண்டாடணும். நம்ம விருச்சக ராசியில பொறுத்தவரை கோழை மாதிரி ஒதுங்கி நிக்க கூடாது. எதுன்னு அடிக்கணுங்க. யாருங்க? செவ்வாய் எங்க அதிபதியா வர்றாருங்க. சும்மா ஒதுங்கினீங்கன்னா உங்களை ஓர கட்டிட்டு போயிருவாங்க. நீங்க எதிர்த்து நின்று ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மைண்டுக்குள்ள வந்துடாவே ஜெயிச்சிருவீங்க. இதை மைண்ட்ல கொண்டாங்க. வாழ்க்கையில நம்ம எதாச்சும் ஒரு விஷயத்துல நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை மனசுக்குள்ள கொண்டாங்க. எல்லாமே வெற்றி தான் உங்க பக்கம். இதுக்கு முன்னாடி என்ன உங்களுடைய ராசி அதிபதி என்ன ஆனாரு? அஸ்தமனமாய் வக்ரமானார் இதுக்கு முன்னாடி. அப்ப என்னத்தை பண்ணிருப்பாரு? குடும்பத்துல வருமானத்தை கொடுத்திருப்பாரா? கொடுத்திருக்க மாட்டாரு. வருமான தடை நிறைய இருந்துச்சா? கடன் பிரச்சனை நிறைய இருக்கா? விருச்சக ராசி என்பவர்களுக்கு விருச்சக லக்னத்துக்கு இருந்திருக்கும். கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, வருமான பிரச்சனை, குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள், பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல பிரச்சனைகள், வண்டியில வாகனத்துல இடத்துல பிரச்சனைகள், எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் தாமதமாகிறது, சகோதர சகோதரி ஒரு மன வருத்தங்கள், இது எல்லாமே ஒரு சில பேர் கொடுத்தாருங்க, கொடுக்காம கிடையாது. எல்லாமே ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட்ல ஏதாச்சும் பிரச்சனை, ஒரு இடத்துல வேலைக்கு ரிசீவ் கொடுத்திருப்பாரு, இன்னும் வரும் வரும் சொல்லி நம்ம அந்த கண்ட்ரியை மாத்தி போலாம்னு ரெடியாகி வரும், அப்புறம் நான் வந்திருக்காது, எல்லாமே தாமதமாகும். படிப்பு கல்வியை எடுத்து பார்த்தோம்னா, நான் படிப்பு கல்வியில நண்பர்கள் நல்லா பேசியிருப்பான், திடீர்னு அவங்களுக்குள்ள ஒரு மன வருத்தம் வந்திருக்கும், ஆசிரியர் ஒரு கெட்ட பேர், அவச்சொல்லுக்கு ஆகிறது, சோம்பேறி ஆகிறது, நல்லா படிச்சுக்கிட்டு இருந்த குழந்தை திடீர்னு படிப்பு கல்வி அப்படியே மந்தமாகிறது, இதெல்லாம் ஒரு சில பேருக்கு நடந்திருக்கும். உடல் உபாதையில் நிறைய மருத்துவ செலவுகள் இருந்துச்சான்னு கேட்டு பாருங்க விருச்சக ராசி என்பது. ஆமாம் பாரு, மருத்துவ செலவு பண்ணாம இருக்க முடியாது. ஒரு சில மருத்துவர் கண்டிப்பா பண்ணிருப்பாங்க, இனிமே இருக்காது. என்னை பொறுத்த வேலை உத்தியோகம் சூப்பரா இருக்கும், பிடிச்ச இடத்துல வேலை பார்ப்பீங்க, நிரந்தரமான வேலை உங்களுக்கு கிடைச்சே தீரும் வாழ்க்கையில. எதிர்பார்த்த கம்பெனில புதுசா வேலை தேடுறவங்க கண்டிப்பா தேடுங்க, உங்களுக்கு இனிமே வேலை உத்தியோகம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிரும். ஏன்னா வேலை உத்தியோகத்துக்குள்ள அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான் போயிட்டு கும்பத்துல போய் ஏற போறாரு. காலபுருஷனுக்கு 11ஆம் இடத்துல இருக்காரு. அப்ப வேலையை மாத்துறவங்க மாத்தலாம், இல்ல புதுசா வேலை தேடுறவங்க வேலையை உத்தியோகத்தை உங்களுக்கு அனுகூலமா அமைச்சு கொடுத்துருவாரு. சொந்தமா தொழில் பண்ணலாமா வேணாமா? இப்ப பண்ணலாமே, ஏன் பண்ணக்கூடாது? உங்களுக்கு வெளிநாட்டிலே போய் தொழில் பண்ணலாங்க, அப்படி இருக்க அமைப்பு. ஜாதகத்துல தசாபுத்தியை பாத்துக்குங்க, தொழிலுக்குள்ள கிரகம் நமக்கு வந்துருச்சான்னு பாத்துக்குங்க. இப்ப பாத்துக்கிட்டு இப்ப ஸ்டார்ட் பண்ணுங்க, தொழில நல்ல லாபத்தை கொடுத்துருவாரு. அப்ப தொழில மிகப்பெரிய ஒரு வெற்றி உங்க பக்கம் வருது, தொழில்ல இடமாற்றம் வருது, நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்க போறாரு உங்களுக்கு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இதெல்லாமே வாங்கலாம்.
தைரியமா வாங்குங்க, அதெல்லாம் சேரும் உங்களுக்கு. அது சம்பந்தமா நிறைய அனுகூலம் உங்களுக்கு கிடைச்சிடும். வீட்லயே, இடத்துலயே, பூமியிலேயே, வண்டியிலேயே, வாகனத்திலேயே நல்ல யோகம் இருக்கு. இப்ப எதனால இருக்கு? செவ்வாய் கும்பத்திலேயும் அது உச்சமான பலன் சொல்லணும் இங்க. அது எல்லாமே நட்பு வீடு, அதுக்கு நல்லா பயங்கரமா யோகத்தை கொடுத்துருவாரு. அதுவும் சனி பகவானோட சேர்ந்து வர்றாரு. அப்ப வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ எல்லாமே அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. சிறு சிறு இடமாற்றத்தை பண்ணுவார். அதான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், வேலை மாற்றம் நிறைய வந்துடும். பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும். கண்டிப்பா நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். உத்தியோகத்துல உயர் பதவி கிடைச்சிரும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் கல்வி நல்ல ஒரு வெற்றியை கொடுத்துருவார். நீங்க என்ன நினைச்சு படிக்கிறோ அது எல்லாமே உங்களுக்கு வெற்றி உண்டு. அரசாங்க எக்ஸாம் எழுதலாம். திருமண பிரச்சனை இல்லை. திருமணம் நினைக்கிறவங்களாம் திருமணம் கண்டிப்பா உண்டு. திருமணத்துல இனிமே ராசி அதிபதி ஸ்ட்ராங் ஆயிட்டாருன்னா நீங்க வரனை பார்க்க ஆரம்பிச்சிருங்க. உங்க பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவீங்க. முதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி, எல்லாமே அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. இது எல்லாமே சிறப்பா இருக்கு. காதல் திருமணங்கள், குழந்தை பாக்கியங்கள் கிடைக்குமா கிடைக்காதா? கண்டிப்பா கிடைக்கும். அஞ்சுல ராகு நிறைய ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு. பெருங்கொண்ட பணம் கொடுக்கறதுல கொஞ்சம் கவனமா இருங்க. காசு பணம் கொடுக்கறதுல மூத்த சகோதரர்கிட்ட கொஞ்சம் ஒரு சில தடை கொண்டு காட்டும். ஆனா பெருசா எதுவும் பாதிக்காது. மர்ம உறுப்பு சம்பந்தப்பட்ட தோல், ஸ்கின்னு, நரம்பு, இந்த இதய பகுதி சம்பந்தப்பட்ட தொந்தரவு இது மாதிரி இருக்கும். ஆனா பெருசா பாதிப்பை கொடுக்க மாட்டார். அரசியல்வாதிகள் நல்லா அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். அரசாங்க அரசியல்வாதிகள்லாம் பாருங்க, எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் உண்டு. அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுவோம், தைரியமா எழுதுங்க, கண்டிப்பா ரிசல்ட் கிடைச்சிரும். லாட்ரி யோகம் நிறைய நம்ம ஜாதகம் கேட்கறது இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. 100க்கு 100% அந்த யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா அந்த யோகங்கள் உங்களுக்கு தேடி வரும். விருச்சிக ராசி கண்டிப்பா எதிர்பாராத லாட்ரி யோகம் கிடைக்கும். மருத்துவத்துறை சூப்பரா இருக்கும். எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரானிக் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். இரும்பு சம்பந்தப்பட்ட துறை, நெருப்பு சம்பந்தப்பட்ட துறை எல்லாமே பாருங்க அனுகூலமா வெற்றியை கொடுத்துருவாரு. இன்ஜினியர் வேலை பார்க்கணும்னா நல்லா இருக்கும். விருச்சக ராசி விருச்சக லக்கணம் சூப்பரா யோகத்தை கொடுப்பாரு. உடம்பு பிரச்சனை இருக்காது. எங்க போய் நீங்க லோன் கட்டாலும் சரி, கடன் உதவி உடனே கிடைக்குங்க. இந்த டைம்ல போய் கட்டிங்கன்னா நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் நல்லா இருக்கும். டெய்லர் துறை, கட் பண்றது வெட்டுறது, எந்த துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். லாட்ரி யோகம், திடீர் லாட்ரி யோகம் நிறைய பேர் கிடைச்சிரும். இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை, உங்களுக்கு மிகப்பெரிய யோகம் இருக்கும். ஏன்னா ஒரு ராசி அதிபதி உச்சமா இருக்காரா, அப்ப அந்த யோகத்தை அழகா கொடுத்துருவாரு. அடுத்து 11ஆம் வீட்டு அதிபதி பாருங்க, 5ஆம் பாவத்துக்கு போயிடுவாரா, ராகுவோட சேர்ந்துனா அவரும் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குறாரு. அப்ப பெருங்கொண்ட பணம் வெளிநாடு வெளியில் உள்ளவங்களுக்கு கண்டிப்பா கிடைக்குது. அப்ப சிறப்பா அமைச்சு கொடுக்குறாரு. வெற்றிகள் உண்டு. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்த்தோம். முதல் நட்சத்திரம் வரக்கூடிய முதல் நட்சத்திரம், அதாவது விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க, சரிங்களா? விசாகத்துல பிறந்தவங்க எதுலையுமே பொறுமையான குணம் இருக்கும், அமைதியான சிந்தனை இருக்கும், அனுசரிச்சு போகக்கூடிய குணம் இருக்கும். எதுலையுமே அனுசரிச்சு போகக்கூடிய குணம் இருக்கும். குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கிற குணம் இருக்கும். பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், குழந்தைகள், இது மாதிரி நிறைய அக்கறை காட்டுவார். இவர் தான் குடும்பத்தை எடுத்து பார்ப்பார். விசாகனத்துல பிறந்துட்டாவே இனிமே பாருங்க, உங்களுக்கு எல்லாமே வெற்றியா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். படிப்பு கல்வி நல்லா அனுகூலமா அமைச்சு கொடுத்துருவாரு. சிறு இடமாற்றம் நிறைய இருக்கும் உங்களுக்கு. சிறு சிறு அலைச்சல்கள் நிறைய வரும். ஆனா உங்களுக்கு நிறைய வெற்றிகள் உங்க பக்கம் நிறைய அனுகூலம் அமைச்சு, இடமோ பூமியோ வீடோ வாங்குற யோகம் வருது உங்களுக்கு. உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்குறாரு. கணவன் மனைவி ஒற்றுமையா சூப்பரா இருக்கும். இடம் விட்டு இடம் வெளிநாடு வெளியூர் போறது யோகம் கண்டிப்பா இருக்கு. ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், அரசியல்வாதி நபர்கள் எல்லாமே பாருங்க நல்ல வெற்றியை கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா அனுசரத்துல பிறந்தவங்க எல்லாமே பாருங்க ரொம்ப எப்போதுமே பிசினஸ் வேலை உத்தியோகம் இதை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. அனுசரத்துல பிறந்தவங்க பொதுமக்களுடைய தொடர்பு உங்களுக்கு எப்போதுமே இருக்குங்க. மக்கள் தொடர்புல போகக்கூடிய நபராக இருப்பாங்க. இனிமே பாருங்க உங்களுக்கு எல்லாமே வெற்றியை கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். வேலை உத்தியோகம் நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. உத்தியோகத்துல உயர் பதவி கிடைச்சிரும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது. இனிமே எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் நிறைய வெற்றியை பார்க்கலாம். படிப்பு கல்வி, அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் ஃபீல்டு, இரும்புத்துறை சம்பந்தமாக, மோட்டார் மெக்கானிக் சம்பந்தமான துறைகள், அரசியல்வாதி தொடர்புகள் நிறைய பேருக்கு நல்ல ஒரு வெற்றிகள் தேடி வருது. அதாவது அனுசரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து கேட்டை பிறந்தவங்க எதுவுமே புத்திசாலியா இருப்பாங்க. நல்ல ஒரு டேலண்டான குணம் இருக்கும் அவங்க. ஒரு விஷயத்த பண்ணா பல வாட்டி யோசிச்சு சிந்திச்சு பண்ணக்கூடிய கேரக்டரா இருப்பாங்க. கேட்டை நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே கோட்டை கட்டக்கூடிய குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். இவங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். இவங்களுடைய நட்சத்திர அதிபதி நீசமாற அஞ்சாம் பாவத்துல. அப்ப என்ன பண்ணுவாரு? நம்முடைய வயிறு பகுதி, தோல், ஸ்கின்னு, நரம்பு, இது மாதிரி சின்ன சின்ன தொந்தரவு வந்து காட்டுவார். கொஞ்சம் உடலை பார்த்துக்கணும், கொஞ்சம் ஒரு பலவீனத்தை காட்டும். ஆனா ஆயுள் கிரகம் நல்லா இருந்தா பாதிக்காது. வேலையில இடமாற்றம் பண்ணலாம். ஐடிஐ ஃபீல்டு இதெல்லாம் நீங்க தான் இருப்பீங்க. கல்வித்துறை இதெல்லாம் பார்க்கணும். உங்களுக்கு நல்லா ஒரு அனுகூலத்தை அமைச்சுக்குவார். எடுக்கக்கூடிய முயற்சியில உங்களுக்கு வெற்றியை கொடுக்குறாரு. இனிமே எந்த ஒரு வெளிநாடு வெளியூர் யோகம்னா உங்களுக்கு சூப்பரா இருக்கும். கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமணம் திருமணம் கண்டிப்பா முடிச்சிடும். மாணவனுடைய படிப்பு கல்வி நல்லபடியா அமைச்சு கொடுத்துருவார். பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, கல்வி நிறுவனம் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள் எல்லாமே வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய மார்ச் மாத பலன் விருச்சிக ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.